Hi friends, Karthik Deepa serial August 27ஆம் தேதி இன்றைக்கான சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா ரவுடிங்களை எல்லாமே அடித்து போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வராங்க ரொம்ப பதட்டத்தோட. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக ஒரு ஆட்டோ ஒன்று வருது. அந்த ஆட்டோவில் வந்து தீபா வந்து ஏறுறாங்க. ஏறி நேராக மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்து தீபாவோட கல்யாணம் வந்து ரொம்ப கிராண்டாக நடந்துகிட்டு இருக்குது. அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமியோட சொந்தக்காரங்க வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், அதனால் பொண்ணு மாப்பிள்ளை வர சொல்கிறீங்களா, நாங்கள் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, என்ன கல்யாணத்துக்கு வந்த கையோட திரும்ப உடனே போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை, நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு தான் போகணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேஷன் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை அபிராமி அம்மா, எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால தான் அந்த கிஃப்ட்டை வந்து பொண்ணு மாப்பிள்ளை கையில் வந்து நாங்கள் கொடுத்துட்டு போகலான்னு பார்க்குறோம், எங்களுக்கும் கல்யாணத்தை பார்க்காம போகிறது வருத்தமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி மைதிலியும் கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் போய்ட்டு தீபா வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியுமே சரின்னு சொல்லிட்டு நேராக தீபாவை கூப்பிட்றதுக்காக தீபாவோட ரூமுக்கு போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஆனந்த் கூப்பிட்டு கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா கார்த்தியை கூட்டிகிட்டு வரதுக்காக போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரியா வந்து தீபா மாதிரியே மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் நேராக தீபா ரூமுக்குள்ளே போகிறாங்க. போன உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா தலைவலின்னு சொன்னி எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, தலைவலியெல்லாம் பரவாயில்ல, இப்போ நீங்கள் எதுக்கு வந்தீங்க? அதெல்லாம் இல்லை, உங்கள் மாமியாரோட சொந்தக்காரங்க வந்து யாரோ வந்திருக்காங்களா, அவங்க வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்களாம், அதனால் வந்து உங்கள் அத்தை வந்து கையோடு அழைச்சிட்டு வர சொன்னாங்க, மொதல் கிளம்பு கீழே போகலாம் அப்படின்னு மீனாட்சி மைதிலியும் தீபா வந்து கூப்பிட்றாங்க. அப்போ உடனே தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மைதிலி வந்து ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தீபா உடனே, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்கள பார்க்கணும்னு எனக்கு தோணலை, அதோட இந்த கிஃப்ட் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாது கல்யாணத்துக்கு முன்னாடி, அதனால தான் நான் வரலன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ மைதிலி உடனே கேட்குறாங்க, தீபா உனக்குன்னா புதுசாக கல்யாணம் நடக்குது, அதான் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துச்சுல, இப்போ இது சும்மா சம்பிரதாயத்துக்கு தானே நடக்குது அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து தீபா பார்த்து கேட்குறாங்க. அப்போ தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அடிக்கடி வந்து இப்படி யாரையும் பார்க்கக்கூடாது, நான் வரலன்னு நீங்கள் போய்ட்டு அத்தை கிட்ட சொல்லிவிடுங்க. தீபா நீ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு போகிறதுல நீ என்ன குறைஞ்சா போயிட போகிற, அண்ணி நீங்கள் பேசி பேசி போன தலைவலி வந்து திரும்ப வர வச்சுட்டே பொறுக்கு, நீங்கள் போய்ட்டு அத்தை கிட்ட முதல்ல சொல்லுங்கள் நான் வரலன்னு அப்படின்னு சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் வெளியில் அனுப்புகிறாங்க. மைதிலியும் மீனாட்சி பார்த்தீங்கன்னா செம கோவத்தோட போகிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருக்காங்க. இந்த மீனாட்சியும் மைதிலியும் வந்து மாற்றி மாற்றி சும்மா நம்மளை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காள்வோ, இவளுக்கு என்ன தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அப்போ மைதிலி என்ன சொல்கிறாங்கன்னா, மீனாட்சி கிட்ட காலையிலேருந்து தீபாவோட போக்கே சரியில்லையே, தீபா வந்து இப்படியெல்லாம் யாரையுமே எடுத்து எறிஞ்சு பேச மாட்டா, ஆனால் காலையிலேருந்து அவளோட போக்கே சரியில்லை, அவள்கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று தெரியுது, அது என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அந்த தீபா வந்து எப்போ என்ன கை நீட்டி அடித்தாலோ அப்போலேருந்து எனக்கு மனசை உடஞ்சி பித்து, அதனால தான் நான் இப்போ கூட அந்த தீபா கிட்ட வந்து எதுவுமே பேசாமல் இருந்தேன். அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, சரி வா மீனாட்சி நம்ம போய்ட்டு தீபா சொன்னதை போய்ட்டு அத்தை கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து மைதிலி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி மைதிலியும் ஒன்றா வரதை பார்த்துட்டு எங்கே தீபா வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, யாருக்கிட்டையுமே எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, எங்களையுமே வெளியில் போங்க தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு அதான் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடப்படுறாங்க. அப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே கார்த்தி வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்ன விஷயம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இவங்க வந்து ஏதோ அர்ஜென்ட் வேலையாக வெளியில் போகணுமா, அதனால தான் உன்னை பார்த்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகலாம்னு நினச்சாங்க, அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்களுமே கார்த்திகையில் வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி தீபா வந்து வரலன்னு சொன்னாலா, என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, ஆமாத்த அவள் வந்து வரலன்னு சொல்லிட்டா, காலையிலேருந்து அவளோட நடவடிக்கையே சரியில்லை, அவளோட மாற்றமே வேறு மாதிரி தெரியுது, தீபா ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு எங்களுக்குமே புரியலை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, சரி நான் போயிட்டு தீபா என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தீபா பார்க்கறதுக்காக அபிராமி வந்து தீபா ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரியா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. உடனே அபிராமி வந்து ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஏமா தீபா சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு வெளியில் வரல, அவங்க வந்து எவ்வளோ ஆசையாக உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா நீ வருவான்னு. அப்படியெல்லாம் இல்லத்த, எனக்கு வரணும்னு ஆசை தான், ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களையெல்லாம் பார்க்க வேண்டாம்னு எனக்கு தோணுச்சுத்த. அது மட்டும் இல்லத்த, அவங்கக்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி கிஃப்ட் வாங்குறது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால தான் நான் வரலன்னு மீனாட்சி அக்காட்ட வந்து நான் சொல்லிட்டேன், அதான் வரல என்னை மன்னிச்சிருங்கத்த அப்படின்னு தீபா சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமியும் சரிமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே பேசி அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, மாற்றி மாற்றி வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ரவுடிங்கள்ட்ட தப்பிச்சு வந்த தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோவில் வந்து ரொம்ப வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தணும், இல்லைனா கார்த்திக் வந்து எப்படியாவது ரம்யா கழுத்துல வந்து தாலி கட்டிடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆட்டோ டிரைவர் சொல்கிறாங்க, அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக போங்கண்ணே, அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள நான் போயாகணும்னு. ஆட்டோ டிரைவரை என்னால் எவ்வளோ வேகமாக போக முடியுதோ அவ்வளோ வேகமாக நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரொம்ப வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அபிராமியோட சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு ஒருத்தெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து ஆனந்த்கிட்ட வந்து கேட்குறாங்க, கேட்டி சிக்ஸ் எல்லாம் பார்த்தியா, அதெல்லாம் ரொம்ப ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்குதா? அப்பா நான் சமையல் வேலை எல்லாத்தையுமே கவனிச்சிக்கிட்டு தான் போகிறேன், எல்லாமே ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குதுப்பா, யாருமே வரவங்கெல்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு ஆனந்த் வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்து அம்பிகா மேடம் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. அம்பிகா மேடத்தை பார்த்த உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன அம்பிகா அவ்வளோ லேட்டாக வர? நான் மண்டபத்துக்கு முதல்ல வந்துட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தீபாவுக்கும் கார்த்திக்கும் எந்த கிஃப்ட்டுமே வாங்கலை, அதனால தான் நான் மறுபடியும் கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு இப்போ கிஃப்ட் வாங்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வரேன். அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க அம்பிகா மேடத்துக்கிட்ட, உன்கிட்ட கிஃப்ட்டெல்லாம் யார் வாங்கிட்டு வர சொன்னது, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வர? அதெல்லாம் இல்லை, பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும் அதான் முறை, நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்க்குறியா, மாப்பிள்ளைக்கு ஒரு செயின் பொண்ணுக்கு ஒரு மோதிரம் பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. அபிராமியா அதெல்லாம் வேண்டாம், நீ வாங்கிட்டு இருந்ததே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அம்பிகா மேடத்தை வந்து கையோடு அழைச்சிக்கிட்டு நேராக தீபா ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கதவை தட்டுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, இது அத்தையோட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அபிராமியும் அம்பிகா மேடமும் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ ரியாவுக்கு வந்து பதற்றத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இவங்க என்னடா நம்மளை சும்மா சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ தீபா உடனே அம்பிகா மேடத்தை பார்த்து யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அபிராமி உடனே கேட்குறாங்க, என்ன தீபா இவங்களை தெரியல, இவங்க தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அம்பிகா அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று இவளோட தான் நான் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணோம், அதுக்குள்ளேயும் நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க தீபாவை பார்த்து. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, ஆண்டி சாரி ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க, இது டென்ஷன் வந்து தலையை வலிச்சிச்சு, அப்புறம் கிருகிருன்னு வந்துச்சு, அதனால தான் இந்த டென்ஷனில் மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அம்பிகா மேடத்துக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அம்பிகா மேடம் சொல்கிறாங்க, கல்யாணம்னா அப்படியெல்லாம் டென்ஷன் வரதான், சரி விடு அதெல்லாம் பெருசு பண்ணாத. அப்போ அபிராமி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, அம்பிகா வந்து உனக்கு ஒரு வந்து செயின் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதை போட்டு பாரு தீபா எப்படி இருக்குதுன்னு. அப்போ அம்பிகா மேடம் உடனே அந்த நெக்லஸ் எடுத்து தீபா கிட்ட வந்து காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே ரியாவுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிருது. எப்படியோட சூப்பர் நெக்லஸாக நமக்கு கிடச்சிக்கிட்டு இது எப்படியாவது ரம்யாவுக்கு தெரியாமல் நம்ம வந்து அமைக்கிற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அம்பிகா மேடம் உடனே சொல்கிறாங்க, இதான் உன் கல்யாணத்துக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கின கிஃப்ட், இந்த கிஃப்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, மேடம் எனக்கு இந்த கிஃப்ட் வந்து ரொம்ப நல்லாவே பிடிச்சிருக்குது மேடம். அப்போ நான் உன்னோட கழுத்தை வந்து நானே மாட்டி விடுறேன் தீபா அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துடுறாங்க. இந்த மேடம் மட்டும் நெக்லஸை மட்டும் நம்ம கழுத்தில் போட்டுவிட்டாங்கன்னா அந்த தோல் வந்து அப்படியே பிஞ்சிக்கிட்டு வந்துருமே, இந்த மேடத்துக்கிட்ட இருந்து எப்படியாவது மாட்டிக்காமல் நம்ம வந்து தப்பிக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க ரொம்ப தந்திரமா. அப்போ அம்பிகா மேடம் சொல்கிறாங்க, என்னம்மா தீபா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த செயின் வந்து கழட்டு, இந்த நெக்லஸை போட்டு பார்ப்போம். அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, ஆண்டி ஆண்டி இந்த நெக்லஸ் இப்போ போட ஆண்டி, நீங்கள் கல்யாணத்தை கிஃப்ட்டாக கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து இதை போட்டுக்கிறேன். தீபா அந்த நெக்லஸ் வந்து உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் போட்டுக்கலாம், இப்பயும் போட்டுக்கலாம், நான் வந்து இப்பயே போட்டும் கழுத்தில் வந்து அழகு பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதனால தான் நான் இப்போ போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் வந்து அம்பிகா மேடத்தை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. மேடம் இப்போ வேண்டாம் மேடம், நான் கல்யாணத்துக்கு அப்புறமே போட்டுக்கிறேன் அப்படின்னு ரியா வந்து தீபா வாய்ஸில் சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா மேடம் சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நானே இப்போ இந்த நெக்லஸ் வந்து உன் கழுத்தில் வந்து மாட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவை திரும்ப சொல்லிட்டு அம்பிகா மேடம் வந்து அந்த நெக்லஸ் வந்து பின்னாடி வந்து கட்டி விட்றாங்க. அப்போ ரம்யா கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தழும்பு ஒன்று இருக்கும். அதை வந்து அம்பிகா மேடம் வந்து பார்த்துருவாங்க. என்ன தீபா உன் கழுத்தில் வந்து தழும்பு ஒன்று வித்தியாசமாக தெரியுது, என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, நான் கல்யாணத்துக்கு வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அதனால் வேக்கிறதுனால தான் அந்த இடத்துல வந்து அப்படி தெரியுது. என்ன சொல்கிற தீபா, ஏசி ரூமில் வேக்குமா அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து கேட்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடத்துக்கிட்ட என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் பதட்டப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க. அப்போ உடனே அம்பிகா மேடம் வந்து கேட்குறாங்க, நீ மேக்கப் வந்து இங்கே போட்டியா இல்லை வெளியில் போய்த்து போட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, நான் மேக்கப் வந்து இங்கே தான் ஆண்டி போட்டேன், ஆனால் அவங்க வந்து ஒழுங்காக போடல பொறுக்கு, அதனால தான் முதுகு பின்னாடி வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரியா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அம்பிகா மேடத்தை வந்து சமாளிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அம்பிகா மேடத்தை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கிட்டே சமாளிக்கிறது பெரிய பாடாக இருக்குது, எப்படியோ ரெண்டு பேரும் போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம நல்லா மாட்டியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ரொம்ப வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க மண்டபத்துக்கு, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினச்சி. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அம்பிகா மேடத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நெக்லஸ் வந்து தீபா கழுத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்குதுல்ல, அதெல்லாம் சரி, தீபா எதுக்கு போங்க போங்கன்னு என்னை விரட்டுறா அப்படிங்கிற மாதிரி அம்பிகா மேடம் வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக மீனாட்சி மைதிலி அங்கே வராங்க. அவங்கள பார்த்த உடனே அம்பிகா மேடம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே நில்லுங்க, உங்ககிட்ட நான் தனியாக பேசணும். தீபாவுக்கு வந்து யார் மேக்கப் போட்டது, கழுத்துக்கிட்டெல்லாம் அப்படியே தோல் உறிஞ்ச மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, எங்கே ஆண்டி தீபா வந்து எங்களை தொட விட மாட்டேங்கிறா, அப்புறம் எப்படி நாங்கள் வந்து மேக்கப்லாம் போடுறது என்னன்னே தெரியல ஆண்டி, காலையிலேருந்து தீபா கிட்ட வந்து எது கட்டாலும் ரொம்ப கோவப்படுறா, எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா, எது கட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா, காலையிலேருந்து அவளோட நடவடிக்கை சரியில்லை, எனக்கு என்னமோ தீபா மேல வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்குது ஆண்டி அப்படின்னு மைதிலி வந்து அம்பிகா மேடத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா மேடம் வந்து நான் கூட காலையிலேருந்து தீபா வந்து தொட போனேன், ஆனால் தீபா வந்து என்னையும் கூட தொட விட மாட்டேங்கிறா, அதனால தான் எனக்கு ஒன்றும் புரியல, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்கலாம்னு பார்த்தேன், ஆனால் உங்களுக்குமே நீங்கள் தெரியலன்னு சொல்கிறீங்க, இப்போ என்ன பண்ணுறேனே தெரியலையே, தீபா எதுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறா? அதான் ஆண்டி எங்களுக்கே தெரியல, ஏன்னு கேட்டு மீனாட்சியவே கையை வாங்கி அரைஞ்சிட்டா, அவள் இப்படியெல்லாம் நடந்துக்கிற ஆளே கிடையாது, ஆனால் இன்றைக்கி தான் அவளோட மூஞ்சில் வந்து நிறைய மாற்றங்கள் தெரியுது, எங்களை வந்து தொட கூட விட மாட்டேங்கிறா, ரூமுக்குள்ளே போனால் கூட விரட்டுறா எங்களை, ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, அவள் வந்து எங்கள் தீபாவானே எங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, ஆனால் இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும், கண்டிப்பாக கண்டுபிடிக்காம மட்டும் விடக்கூடாது, ஆனால் எங்கள் தீபா வந்து இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடம் வந்து யோசிக்கிறாங்க, எனக்கும் டவுட்டாக இருக்குது, அவங்களுக்கும் டவுட்டாக இருக்குது, என்ன நடக்கும், அது உண்மையிலே தீபாவா இல்லை வேறு யாரும் மேக்கப் போட்டிருக்காங்களா அப்படின்னு அம்பிகா மேடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கல்யாண வேலையை அங்கேயும் இங்கேயும் பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமியோட சொந்தக்காரங்க வந்து பேசுகிறாங்க, என்னம்மா அபிராமி இந்த மாதிரி கார்த்திகை பற்றி நான் கேள்விப்பட்டம்மா, கார்த்திக் வந்து நீ மறுபடியும் கல்யாணம் பண்ணுறியா, அதனால தான் எங்களுக்கு பத்திரிக்கை வந்துச்சு, அதனால தான் அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு போகலாம்னு நான் ஓடோடி வந்தம்மா, எங்கம்மா உன் மருமகன், அவளை கூட்டிகிட்டு வா நான் பார்க்கணும் அப்படின்னு அபிராமியோட சொந்தக்காரங்க வந்து சொல்கிறாங்க.
அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா தீபாவை கூட்டிகிட்டு வரதுக்காக நேராக தீபா ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா புடவையெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, தீபா கொஞ்சம் நேரம் வெளியில் வாமா, எங்களோட சொந்தக்காரங்களாம் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் வெளியில் வாமா, எல்லாருமே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அபிராமி வந்து கூப்பிட்றாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணமே நடக்க போகுது அத்தை, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அத்தை. இல்லை தீபா, வயசானவங்க வேறு வந்திருக்காங்க, அவங்க எல்லாருமே நம்ம தூரத்து சொந்தக்காரங்க வேறு, அதனால நீ கொஞ்சம் நேரம் வா, தலையை காட்டிட்டு நீ உடனே வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவுமே ரொம்ப யோசிச்சு பார்க்குறாங்க, கண்டிப்பாக வரலன்னா இவங்க வந்து நம்மளை கண்டிப்பாக விட மாட்டாங்க, கண்டிப்பாக விட மாட்டாங்க, நம்ம எதுக்கும் போய்ட்டு உடனே வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வராங்க அவங்க சொந்தக்காரங்களை பார்க்குறதுக்காக. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ அம்பிகா மேடம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட இருந்து ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா ரூம்லேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடம் நேராக தீபா ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ரியாவும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ரூமுக்கு போன உடனே இந்த மீனாட்சி மைதிலி எல்லாருமே வந்து நம்மளை தொட்டு தொட்டு பேசுகிறாங்க. வெறும் எரிச்சலாக இருக்குது, மாட்டிக்கிடுவோம்னு ரொம்பவே பயமாக இருக்குது. பத்தாத குறைக்க இந்த அபிராமி வேறு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, இவங்க வந்திருக்காங்கன்னு நம்மளை சும்மா சும்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒருவேளை கார்த்திகிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரியா பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அம்பிகா மேடத்துக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக காதில் விழுது. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா ரியா இருக்க ரூமுக்கு வந்துடுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்த உடனே இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இந்த கெட்ட போட்டதுலேருந்து எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது, மாட்டிக்கிடுவோம்னு. எப்படா நீ வருவேன்னு நான் ஒன்றே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நல்ல வேளை ரம்யா நீ கரெக்டான நேரத்தில் வந்துட்ட, இந்த மாஸ்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த புடவையை நீயே கட்டிக்க அப்படின்னு ரியா வந்து ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா மேடம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்லேருந்து இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அம்பிகா மேடம் வந்து நினைக்கிறாங்க, என்னடா கெட்ட பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும். அப்போ ரம்யா உடனே ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, சீக்கிரம் உன்னை மாஸ்க் வந்து கிளட்டு நான் மாட்டிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொண்ணை வந்து மணமேடைக்கு கூப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் நான் தீபா மாதிரி மணமேடைக்கு போகணும், அதனால தான் சொல்கிறேன் சீக்கிரம் எல்லாத்தையும் கிளட்டு நான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு ரம்யா வந்து ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா மேடம் உடனே நினைக்கிறாங்க, என்னடா மாஸ்க்கு தீபா மணமேடை, அப்போ இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, மாஸ்க்கு கிளட்டு டைம் ஆகிட்டு அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து மாஸ்க் வந்து கிளட்டுறாங்க. அதை வந்து அம்பிகா மேடம் வந்து பார்த்துறாங்க. பார்த்துட்டு செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ அம்பிகா மேடம் உடனே நினைக்கிறாங்க, அடி பாவிக்கலா, இவ்வளோ ரெண்டு பேரும் யாருன்னே தெரியலையா, இப்போ வந்து தீபாவே இல்லையா, தீபாவோட மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்போ இங்கே ஏதோ ஒன்று நடக்குது, என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்ப்போம், இப்பயே கத்தி கூச்சலிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடம் உடனே ரியாவை பார்த்து என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்த உடனே ரியாவும் ரம்யாவும் செமையாக சக்காயிடுறாங்க, இவங்க அப்புறம் ரூமுக்குள்ளே இருந்தாங்கன்னு நினச்சி. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, இவங்களை வெளியில் விட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தான் ஆபத்து, இவங்களை வந்து இங்கேயே கட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவும் ரம்யாவும் என்ன பண்ணுறாங்கன்னா அம்பிகா மேடத்தை வாயில வந்து துணியை வச்சு அங்கேயே கை காலெல்லாம் கட்டி போட்டுறாங்க. அப்போ அம்பிகா மேடம் சொல்கிறாங்க, என்னடி காரியம் பண்ணுறீங்க, என்ன போது அவுத்து விடுங்க, என்ன மட்டும் அவுத்து விடலாம் இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரியா உடனே சொல்கிறாங்க, இப்போ வாயில் வந்து துணியை வை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துணியை வச்சு ரெஸ்ட் ரூமில் கொண்டு போய் கட்டி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அவங்க மாஸ்க்கு சேரி எல்லாத்தையுமே கிளட்டி ரம்யா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அச்சசல் தீபா மாதிரியே ரெடி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ ஐயர் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வாங்க, டைம் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி மைதிலியும் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக தீபாவோட ரூமுக்கு வந்து வராங்க. தீபா ரெடி ஆகிட்டா தீபா அப்படின்னு கேட்குறாங்க மைதிலி. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, நான் ரெடி ஆகிட்டேன் மைதிலி, சரி போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ மைதிலியும் பார்த்தீங்கன்னா வா தீபா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, தீபா ஒரு நிமிஷம் இரு, அம்பிகா மேடம் வந்து உன்னோட ரெஸ்ட் ரூமுக்கு தானே வந்தாங்க, எங்கே அவங்க ஆளே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா வாய்ஸில் சொல்கிறாங்க, அம்பிகா மேடமா ரெஸ்ட் ரூமுக்கு தான் வந்தாங்க, ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுன்ட்டு அவசரமாக கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, கண்டிப்பாக நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு ரம்யா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி பக்கத்தில் கொண்டு போய் ரம்யா வந்து உட்கார வச்சிடுறாங்க. அப்போ உடனே மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க, அந்த ரம்யாவோட மூஞ்ச பார்த்தியா சரியில்லையில, அவளோட போக்கே வேறு மாதிரி இருக்குது, நம்ம ஒன்று கேட்டால் இவ ஒன்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லை இப்போ காலையிலேருந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கா, இப்போ நம்மளோட தீபாவானே எனக்கு என்னமே சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்லாம் ஒருத்தவங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அபிராமி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து மீனாட்சிக்கிட்டேயும் மைதிலிக்கிட்டையும் கேட்குறாங்க, அம்பிகா எங்கே போனால் அவளை ஆளையே காணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அம்பிகா மேடம் ரெஸ்ட் ரூம் போகிறாங்கன்ட்டு தீபா ரூமுக்கு தான் போனாங்க, அதுக்கப்புறம் இங்கேயே ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் போனாங்களாம், தீபா தான் அப்படி சொன்னான், அம்பிகா மேடம் வந்து இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கணும், நீங்கள் வேணால் கால் பண்ணி பாருங்க அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஃபோன் பார்த்தீங்கன்னா நாட் ரீச்சபிள்னு வருது. அப்போ அபிராமி உடனே மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி, நான் வந்து அம்பிகாவுக்கு கால் பண்ணி பார்த்தா ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது, எங்கே தான் இருக்கா அவ வந்து தீபா கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதே அவள் தானே, எங்கே போனா அவ அப்படின்னு அபிராமி வந்து ரொம்ப டென்ஷனோட இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஆனந்த் வந்து வராங்க. ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க அபிராமி, என்னப்பா ஆனந்த் அம்பிகாவை பார்த்தியா அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் ஆண்டியெல்லாம் பார்க்கலையம்மா, அந்த கல்யாண வேலையில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தேன், அது மட்டும் இல்லை அந்த சமையலை வேறு கவனிச்சுக்கணும், அதனால தான் நான் அங்கே போய்த்தம்மா, அம்பிகா மேடம் வந்து கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, அவங்க டச்சப் மேன் ஒருத்தவங்க வந்தாங்கல்ல அவங்கள்ட்ட எதுக்கும் கேட்டு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ பார்த்தீங்கன்னா பாதி வழியில் வந்து நின்றுது. அண்ணா என்னாச்சுன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஆட்டோக்காரர் வந்து சொல்கிறாங்க, இருங்கம்மா ஒரு நிமிஷம் தானே செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அண்ணா சீக்கிரம் நான் சீக்கிரம் பாருங்கண்ணே, நான் கொஞ்ச நேரத்தில் நான் போகலைன்னா கண்டிப்பாக அங்கே வந்து எனக்கு பதிலாக வேற ஒரு பொண்ணு கழுத்தில் வந்து என்னோட புருஷன் வந்து தாலி கட்டிடுவாருன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவுமே ஒரு வழியாக வந்து ரெடியாகிடுது. அதுக்கப்புறம் தீபாவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து ஒரு வழியாக வளசரம்பாக்கம் இருக்க மண்டபத்துக்கு வந்து நெருங்கி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அபிராமி வந்து மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் தாலியை கொடுத்து கொண்டு போய்ட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி மைதிலியும் பார்த்தீங்கன்னா அந்த தாலி எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க சொந்தக்காரவங்க எல்லாருக்கிட்டையுமே போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி உடனே நினைக்கிறாங்க, அந்த அம்பிகா வந்து எங்கே தான் போனா, கல்யாணத்துக்கு வேறு டைம் ஆகிட்டு, கொஞ்ச நேரத்தில் எப்படியும் காத்து வந்து கண்டிப்பாக தீபா கழுத்துல வந்து தாலி கட்டிடுவா, இந்த நல்ல நேரத்தில் வந்து அம்பிகா வந்து எங்கே தான் போனா அப்படிங்கிற மாதிரி அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா எப்படியாவது கார்த்தி வந்து சீக்கிரம் நம்ம கழுத்தில் தாலி கட்டிடணும், அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சால் கூட எப்படியாச்சும் சமாளிச்சிடலாம், அது வரைக்கும் தீபாவும் வரக்கூடாது, இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.